Sell property சேனலுக்கு அன்பான வணக்கம். ஒரு புதிய விற்பனை பதிவு. ஒரு 5 சென்ட் பிளாட் வந்து வீட்டுமனை பிளாட் வந்து விற்பனைக்கு வந்துள்ளது. பாருங்கள், அந்த பிளாட் வந்து கல்லத்திவிளை ஊரில் தான் வந்து இருக்குது. பாருங்கள், ஒரு பெரிய வீடு பக்கம்தான் இருக்குது. பிளாட்டை நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம். 5 சென்ட் பிளாட்டு பர் சென்ட் வந்து 3 லட்ச ரூபாய்க்கு வந்து விற்பனைக்கு, 3.5 லட்ச ரூபாய்க்கு விற்பனைக்கு போட்டிருக்காங்க. 5 சென்ட் பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் ரோடு. இது வந்து எந்த இடத்துல இருக்குன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நம்ம வந்து மணவாளக்குறிச்சி to Mandai market to Mandaikadu பக்கத்தில் வந்து நம்ம கல்லத்திவிளை ஊரில் தான் இருக்குது. இதுதான் வந்து பிளாட்டு. பர் சென்ட் வந்து 3.5 லட்ச ரூபாய்க்கு வந்து இந்த பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் ரோடு. பக்கத்துல எல்லாம் வீடுகள் பாருங்கள். ஒரு சென்ட் வந்து 3.5 லட்ச ரூபாய்க்கு வந்து இந்த பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் பிளாட்டு. ரொம்ப அழகான பிளாட்டு. பக்கத்தில் எல்லா பிளாட்ஸுக்கெல்லாம் முடிஞ்சிச்சு. இது வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இதில் வந்து மணவாளக்குறிச்சி to Mandai market, Mandaikadu, இதுக்கு இடையில வந்து கல்லத்திவிளை, சேரமங்கலம் கல்லத்திவிளை. பக்கத்தில் உள்ள ஊர்னா சேரமங்கலம், கல்லத்திவிளை, காட்டு விளை, படநிலம், இதெல்லாம் வந்து இதில் பக்கத்தில் இருக்க ஊருக. தேவைப்படுறவங்க உடனே வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு WhatsApp number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் உடனே Contact பண்ணலாம். Contact பண்ணால் எங்களோட கஸ்டமர், எங்களோட சேனலில் ஒர்க் பண்ணுறவங்க உங்களோட ப்ராப்பர்ட்டியை வந்து உங்களுக்கு கொண்டு காணிப்பாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வந்து விற்கணுமானாலோ வாங்கணுமானாலோ உடனே வந்து எங்களோட சேனலில் வந்து நீங்கள் வந்து Contact பண்ணுங்கள். நாங்கள் எங்களோட சர்வீஸ் பண்ணுறவங்க, எங்களோட சேனலில் ஒர்க் பண்ணுறவங்க உங்களுக்கு வந்து உங்களுக்கான நல்ல சர்வீசஸை வந்து கொடுப்பாங்க. Thanks.